Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாய் வீட்டு ஸ்பெஷலான கல்யாண வீட்டு தக்காளி ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி பச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: அரை கிலோ தக்காளியை நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கலாம். மூணு டீஸ்பூன் நெய், பத்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம். முந்நூறு கிராம் சர்க்கரை, பொடிச்ச பத்து முந்திரி. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச தக்காளியை நல்லா கழுவிக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்ததும் தக்காளியுடைய பின்புறத்தில் ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் தக்காளியை வேக வச்சு தோலை ஈஸியாக எடுக்க முடியுங்க. இதே மாதிரி எல்லா தக்காளியும் கட் பண்ணி கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை முழு ஒரு தண்ணியை சேர்த்து மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் பச்சை தண்ணியில் சேர்த்து நம்ம தக்காளி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்ச தக்காளியை தோல் நீக்கி எடுத்துக்கலாம். எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணதும் நம்ம தக்காளிக்கு மேலே இருக்கிற இந்த காம்பு பகுதியை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு எல்லா தக்காளியும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரியை பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு மூணு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூளை சேர்த்து ரெண்டு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த ஸ்வீட் செய்யும்போது சால்ட்டு சேர்த்து செஞ்சால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக வரும், இனிப்பு தன்மை அதிகமாக தெரியுங்க. நம்ம தக்காளியில் சர்க்கரை சேர்த்த உடனே ரொம்ப மெல்ட்டாகி வருங்க, பயப்பட தேவையில்ல. இது திக்காகி வந்துருங்க. இப்போ நம்ம சர்க்கரைலாம் கரைஞ்சி மெல்ட்டாகி வந்துருச்சு பாருங்கள். இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா அப்படியே குக் ஆகட்டும். இது குக் ஆகிற சமயத்தில் அடிக்கடி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அடுத்து நம்ம எடுத்து வச்ச பேரிச்சம்பழத்தில் கொட்டையை நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி தக்காளியில் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சடியில் பேரிச்சம்பழம் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா இனிப்பாகவும் இருக்குங்க. இது ஒரு ஜாம் பதத்து வரலுக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ கரண்டியில் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி தெரியணுங்க. இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான தக்காளி பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பாய் வீட்டு கல்யாணத்தில் இந்த தக்காளி பச்சடி ரொம்பவும் ஃபேமஸுங்க. இது ஒரு மாதம்னாலும் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி இன்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.